வணக்கம். எனது பெயர் முனைவர் சே. கீதா, தமிழ்துறை உதவி பேராசிரியர், புனித ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். நாம் இங்கே காண இருக்கும் தலைப்பு செய்யுள் பகுதி முதலாம் ஆண்டு. தலைப்பு துறைமுகம் என்ற வினாத்தாள். ஆசிரியர் சுரதா. ஆசிரியர் அறிமுகம். கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். பாரதிதாசன் மீது கொண்ட பற்றுதல் காரணமாக சுப்புரத்தினம் என்ற பெயரை கொண்டு தனது பெயரை சுப்புரத்தின தாசன் என வைத்து கொண்டார். அப்பெயரின் சுருக்கமே சுரதா என்பதாகும். சுரதாவின் கவிதைகளில் உவமைகள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டதால் உவமை கவிஞர் எனவும் அழைக்கப்பட்டார். கவிஞர் சுரதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்று தற்போதைய நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பழையனூரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் திருவேங்கடம் செண்பகம் அம்மையார் ஆவார். சீர்காழி அருணாசல தேசிகர் என்ற தமிழ் புலவரிடம் தமிழ் இலக்கணம் கற்றார். சுரதாவின் சிறப்பு பெயர்கள் உவமைக் கவிஞர், கவிஞர் திலகம், தன்மான கவிஞர், கலை மாமணி, கவிமன்னர் ஆகியன. சுரதா இயற்றிய வினாத்தாள் என்ற கவிதை புதிய தலைமுறையினருக்கு தேவையான கருத்துக்களை கவிதையாக்கி அவர் வெளியிட்ட நூல்தான் துறைமுகம் ஆகும். சென்னையில் உள்ள துறைமுகத்திற்கு இந்நூலை அர்ப்பணிப்பதாக நூலின் முன்னுரையில் குறிப்பிட்டுள்ளார் ஆசிரியர். இவருடைய கவிதைகள் அனைத்தும் எளிய நடையில் அமைந்துள்ளன. கல்வியை கற்க விரும்பாத மாணவர்களுக்கு அறிவுரை கூறுவதற்காக எழுதிய கவிதைதான் இந்த வினாத்தாள். இந்த வினாத்தாள் என்ற கவிதை முதல் முத்திரை என்ற நூலின் முதல் தலைப்பிற்குள் அமைந்துள்ளது. இதனை இங்கே காணலாம். வினாத்தாள் என்ற பாடல் வரிகள் மற்றும் விளக்கம். வினாத்தாள் வெள்ளைத்தாளெல்லாம் வெறும் தாள், நானோ ஆத்தாள் இன்றியே பிறந்த வினாத்தாள். காலாண்டுக்கு ஒருமுறை, அரையாண்டுக்கு ஒருமுறை, ஆண்டின் இறுதியாம் அப்போது ஒருமுறை மாணவர் தம்மை தான் சந்திக்க வருவேன். பாடல் விளக்கம். வெள்ளைத்தாள்கள் எல்லாம் பார்ப்பதற்கு தூய்மையாக தெரியலாம். ஆனால் எழுதப்படாத போது அவையெல்லாம் மதிப்பற்ற வெறும் தாளாகிவிடும். ஆனால் அம்மா இல்லாமல் பிறந்தேன் வினாத்தாளாகிய நான். வாவென்று அழைத்தால் பள்ளிக்கு வருகிறேன்.
பாடத்தை ஒழுங்காக படிக்காத மாணவன் என்னை கண்டதும் எரிச்சல் அடைகின்றான். என்னை கிழித்தே எறியவும் நினைக்கின்றான். என்னை வெறுப்பதால் எனக்கென்ன நட்டம் என்று பாடல் வரிகள் அமைந்துள்ளன. இதனுடைய விளக்கம், பெரிய தேர்வுகள் நடக்கின்ற காலாண்டு, அரையாண்டு, ஆண்டின் இறுதியில் முழு ஆண்டு ஆகிய காலகட்டங்களில் மாணவர்களை சந்திக்க வினாத்தாளாகிய நான் வருவேன் என்று கூறுகின்றது. என்னை அழைக்கும் போதெல்லாம் பள்ளிக்கூடத்திற்கு வருகின்றேன். என்னை கேள்வி கேட்க சொல்வர். நானும் கேள்வி கேட்பேன். பாடங்களை ஒழுங்காக படிக்காத மாணவன் வினாத்தாளை கண்டதும் எரிச்சல் அடைகின்றான். கோபத்தில் என் மீது உள்ள வெறுப்பில் என்னை கிழித்து எறிகின்றான். என்னை வெறுப்பதால் நஷ்டம் எனக்கு இல்லை. வினாத்தாளாகிய என்னை கிழித்து எறிந்துவிட்டால் படிப்பதற்கு ஏற்ற பட்டம் எங்கிருந்து கிடைக்கும் என்று வினாத்தாள் கூறுவதாக அமைந்துள்ளது. உண்டி கொடுத்தும் உறைவிடம் தந்தும் இலவச கல்விக்கு ஏற்பாடு செய்தும் படியுங்கள் என்று நாம் பலமுறை சொல்கின்றோம். அடியுங்கள் என்றால் அடிக்கின்றார்களே, படியுங்கள் என்றால் படிக்கின்றார்களா? வெண்ணெய் கட்டியும் சீனியும் ஊட்டலாம், விழுங்காதிருந்தால் நாம் என்ன செய்யலாம்? இதன் விளக்கம், படிக்க வைப்பதற்காக இன்று இலவச உணவு, தங்குவதற்கு ஏற்ற இடம், இலவச கல்வி போன்ற எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தும் படியுங்கள் என்று பலமுறை கூறியும் மாணவர்கள் கேட்பதில்லை. அடியுங்கள் என்றால் மட்டும் உடனே அடித்து விடுகின்றார்கள். படியுங்கள் என்றவுடன் ஏன் படிப்பதில்லை என்று வினாத்தாள் கேட்கின்றது. வெண்ணையும் சீனியும் ஊட்டிவிடலாம், ஆனால் ஊட்டியதை விழுங்காமல் இருந்தால் என்ன செய்ய முடியும்? எளிமையான சுவையான கல்வி பிடிக்கவில்லை. கல்வியின் மீது விருப்பம் இல்லாமல் இருந்தால் இனி வருகின்ற உலகம் இவர்களை மதிக்காது. ஒருவன் குற்றமில்லாத கல்வியை கற்கவில்லை என்றால் நீ எழுந்து நின்றாலும் பயனில்லை என வினாத்தாள் கூறுவதாக அமைந்துள்ளது. இப்படி இருந்தால் இனி வரும் உலகம் எப்படி மதிக்கும் இவர்களை? ஒருவன் பழுதிலா கல்வி பயிற்சி பெறாவிடில் எழுவாய் பயனில்லை என்று சொல்லுமே. இதற்காக விளக்கம், இன்றைய மாணவர் சமுதாயத்தில் தேவைப்படக்கூடிய கருத்துக்களோடு எளிமையாகவும் இனிமையாகவும் வினாத்தாளாக நின்று தான் கூறிய விரும்புவதை கவிஞர் தெளிவாக வினாத்தாள் மூலம் விளக்குகின்றார். வினாத்தாள் இன்றைய கல்வி சமுதாயத்தை பார்த்து பேசுவது போல் கவிதை அமைந்துள்ளது. படிப்பில் ஆர்வம் இல்லாத மாணவர்களுக்கு வினாத்தாள் வேப்பங்காய் போல கசக்கின்றது. வினாத்தாள் மீது மாணவர்களுக்கு உள்ள வெறுப்பினை வெளிப்படுத்துகிறது இந்த கவிதை. கல்வியை வெறுத்த மாணவர்களுக்கு சாட்சியாக வினாத்தாள் பேசுகின்றது. வினாத்தாள் வகுப்பறையை காட்சிப்படுத்துகின்றது. நவீன புனைவு கவிதையாக வினாத்தாள் அமைகிறது. இருப்பினும் கூறப்பட்டுள்ள செய்திகள் மாணவ பருவ வாழ்க்கையின் யதார்த்தமாக கூறுவதாகவும் அமைந்துள்ளது. கற்பனையில் படைத்த இந்த கவிதை சுரதா அவர்கள் கற்க கசடற என்ற வள்ளுவர் கூறியது போல கல்வியை குற்றமின்றி கற்க வேண்டும். ஆசிரியர்கள் வாயில் வெண்ணெய் கொடுப்பது போல மென்மையாகவும் சீனியை கரைத்து கொடுப்பது போல சுவையாகவும் கல்வியை கற்றுக் கொடுக்கின்றனர். ஆனால் கல்வியின் மீது மாணவர்களுக்கு ஆர்வமும் அக்கறையும் சிறிதளவும் இல்லாத நிலையை இந்த கவிதை சிறப்பாக எடுத்து காட்டுகின்றது. கல்வி கற்காதவர்களை இந்த உலகம் மதிக்காது. வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நின்றாலும் கல்வி அறிவு இல்லை என்றில் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பது இந்த கா இந்த பாடலின் மைய கருத்தாகவும் அமைந்துள்ளது. கருத்து: கல்வி அறிவுடன் நல்ல மாணவன் உருவாகவும் அதை இந்த உலகம் பார்த்து பெருமைப்பட வேண்டும் என்பதை இந்த கவிதை உணர்த்துகின்றது. நன்றி.